வணக்கம், நாங்கள் ஜேம்ஸ் மெரைன் காலேஜிலேருந்து பாலகிருஷ்ணன் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜிபி ரேட்டிங் கோர்ஸ் பண்ணி முடித்த பிறகு அந்த சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுற ப்ராசஸ் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா முன்னாடிலாம் ஸ்டூடெண்ட் கோர்ஸ் முடித்த பிறகு காலேஜுக்கு வந்து சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு மறுபடியும் அங்கேயும் போகணுங்கிற செலவுகள் எல்லாம் நிறையா இருந்தது. ஆனால் இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை டிஜிட்டலைசேஷன் ஆக்கி அதை சிம்பிளிஃபையாக ஆன்லைன்லேயே டவுன்லோடுங்கிற பண் டவுன்லோட் பண்ணாங்கிற ஆப்ஷனாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ப்ராசஸ் எப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஎஸ் ட்ரஸ் டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த இதை இந்த லிங்கை வந்து உங்களுக்கு எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, இந்த ப்ராசஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வெப்சைட்டில் போன பிறகு முதல் ஆப்ஷன் சைன் இன்னுங்கிறது வரும். அந்த சைன் இன்னில் கிளிக் பண்ணோடனே உங்களோட லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கேட்கும். லாகின் ஐடினா வேறு ஒன்றும் இல்லை, உங்களோட இண்டாஸ் நம்பர் தான் உங்களோட அதோட லாகின் ஐடி. பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இண்டாஸ் நம்பர் ப்ளஸ் ஒன் சேர்த்துக்கோங்க. அது கொடுத்துட்டு கிளிக் இன் லாகின் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட இந்த பர்சனல் டாட்டாஸ் எல்லாம் காணிக்கும். உங்களோட பேர் அது மேலே டாப்பில் இருக்கும், உங்களோட அட்ரஸ்ஸு எல்லாமே கீழே மென்ஷன் ஆகிருக்கும். நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், டவுன்லோடு அட்மிட் கார்டு சர்டிஃபிகேட் அந்த ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணோன்னே உங்களோட பேரும் டவுன்லோடு சர்டிஃபிகேட்டுங்கிற ஆப்ஷனும் அதில் இருக்கும். அதில் டவுன்லோட் சர்டிஃபிகேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே சர்டிஃபிகேட்டோட பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு ஃபுல்லாகவே வியூ கிடைக்கும். அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணி நீங்களே ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் இதனால் இதை வச்சு பயனடையட்டும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் மறக்காமல் பண்ணுங்கள். இதுபோல் மேலும் தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.